முறையிலே முறையாக இந்த ரமலானை அடைந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை கொடுத்திருக்கிறான். எப்படி இந்த இரவிலே இந்த முதல் நாளில் ரமலானை முழுமையாக அடைந்தோமோ, இன்ஷா அல்லாஹ் இதே போல நோய் நொடி இல்லாமல் சிகத்து சலாமத்தாக எஞ்சி இருக்கக்கூடிய அனைத்து நாட்களிலும் இரவு காலங்களிலே தராவிஹ் தொழுது, பகல் காலங்களிலே நோன்பிருந்து அல்லாஹுடைய அருளை பெற்ற கூட்டத்தில் அல்லாஹ் அனைவர்களையும் சேர்த்து அருள் புரிவானாக. ஆமீன். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, என்று திருமறை குர்ஆன் நமக்கு மத்தியிலே ஓதி காண்பிக்கப்பட்டது. அதில் அல்லாஹ் திருமறையினுடைய ஆரம்ப வசனமாக சொல்லி காட்டுகின்றான், அலிஃப் லாம் மீம் ஸாலிகல் கிதாபு லா ரைப ஃபீஹ் ஹுதல் லில் முத்தகீன் என்பதாக அல்லாஹ் குர்ஆனுடைய சூரா பக்கராவினுடைய ஆரம்ப வசனமாக இவைகளை அருளியிருக்கிறான். இந்த திருமறை, இந்த குர்ஆன், இது அல்லாஹ்விடமிருந்து நம்மவர்களுக்கு இந்த உம்மத்துக்கு வழிகாட்டியாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு 23 ஆண்டு காலத்தில் தேவைக்கு ஏற்ப சிறுக சிறுக அல்லாஹ் இறக்கி வைத்தான். ஒட்டுமொத்தமாக இறக்கி வைக்கவில்லை. ஆனால் முன் வாழ்ந்த நபிமார்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாம் போன்ற நபிமார்களுக்கெல்லாம் அல்லாஹ் தஆலா தௌராத்தை, இன்ஜீலை, ஜபூரை, இந்த வேதங்கள்லாம் ஒட்டுமொத்தமாக இறக்கி கொடுத்தான். ஆனா குர்ஆன் என்ற இந்த இறைமறை வேதம் மட்டும் காலத்துக்கு ஏற்ப, தேவைக்கு ஏற்ப அப்பப்ப அல்லாஹ் தஆலா சில வசனங்களை இறக்கி வச்சான் என்பது குர்ஆன் நமக்கு சொல்லக்கூடிய சான்றுகள், வரலாறுகள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இந்த திருமறை இன்னும் நம்மிடத்திலே எந்த அளவுக்கு மகத்துவம் மிக்கதாக இருக்கிறது, அதற்காக நாம் எந்த அளவுக்கு முயற்சி செய்து அதை நாம் பாடமிட்டுக் கொண்டிருக்கிறோம், ஓதி கொண்டிருக்கிறோம் என்பதை சற்று சிந்திக்க வேண்டும். இது இன்று நம்முடைய கையிலே நூலாக ஒரு புத்தக வடிவத்திலே ஒன்று திரட்டி கொடுக்கப்பட்டிருக்குது. ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்துல இந்த குர்ஆன் இதே மாதிரி இரண்டு அட்டைகள் வச்சு பைண்டிங் செய்யப்பட்டு குர்ஆனாக முழுமையாக இருந்ததால இல்லை. அந்தந்த நேரங்களில் இறங்கி சூறாக்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வசனங்களை சஹாபாக்களுக்கு மத்தியிலே இன்னைக்கு இந்தந்த வசனங்கள் இறங்கி இருக்கு அப்படின்னு அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதி காண்பிப்பாங்க. அதை கேட்கக்கூடிய சஹாபாக்கள் கேட்டு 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 தங்களுடைய மனசுல ஏத்துக்குவாங்க, பாடம் பண்ணிக்குவாங்க. சில சஹாபாக்கள் எலும்புகளிலே எழுதி கொள்வார்கள். சில சஹாபாக்கள் ஒட்டகத்தோலிலே, பிராணிகளுடைய கால்நடைகளுடைய எலும்புகளிலே, தோள்களிலே, இவைகள் எல்லாம் ஆங்காங்க சிறுக சிறுக இந்த குர்ஆனுடைய வசனங்கள் இறக்கி பாதுகாக்கப்பட்டது, எழுதி பாதுகாக்கப்பட்டுச்சு.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் வஃபாத் ஆயிட்டாங்க. நூல் வடிவில் தொகுக்கப்படலை. இன்னமும் அந்தந்த சஹாபி கிட்ட இருக்கிறது அதை அவங்க அவங்க அப்படி யார் பாடம் பண்ணியிருக்கிறாங்களோ அவங்க 10 பேரை வச்சு அவங்களுக்கு அந்த சூறாக்களை ஓதி காண்பித்து ஓதி காண்பித்து அவங்கள மனப்பாடம் செய்ய வைப்பாங்க. இப்படிதான் காலப்போக்குல போய்கிட்டு இருக்குது. ஹஸரத் அபூபக்கர் சித்திக் அவர்கள் கலீஃபாவாக வராங்க. இப்ப அவங்களுடைய ஹிலாஃபத்துல யமாமான்னு ஒரு நாட்டு யுத்தம் நடக்குது. அந்த யுத்தத்துல அந்த போர்ல அதிகமான சஹாபாக்கள் குர்ஆனை மனனம் செய்திருந்த ஹாஃபில்கள் நிறைய சஹாபாக்கள் ஷஹீதாக்கப்பட்டார்கள். இப்ப இந்த நிலையை பார்த்த ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அவங்களுக்கு கவலை ஏற்பட்டுச்சு. இப்படியே ஒவ்வொரு யுத்தத்திலையும் இந்த சஹாபாக்கள் குர்ஆனை மனனம் செய்திருக்கக்கூடிய ஹாஃபில்கள் காரிகள் ஒவ்வொருவராக ஷஹீதானால் இந்த குர்ஆன் கியாமத் நாள் வரை வரக்கூடிய இஸ்லாமிய சமுதாயத்திற்கு ஒட்டுமொத்த உலகத்துக்கு எப்படி கிடைக்கும்? இப்ப இதை ஒன்று திரட்டணும் அப்படிங்கிற ஒரு யோசனை ஹஸரத் உமர் ரலியல்லாஹு உள்ளத்துல அல்லாஹ் போட்டான். இப்ப ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அவங்க கலீஃபா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவங்கள்ட்ட போய், கலீஃபா அவர்களே, யமாமா யுத்தத்துல நிறைய சஹாபாக்கள், ஹாஃபில்கள், குர்ராக்கள், காரிகள் நிறைய பேர் ஷஹீத் ஆயிட்டாங்க. அடுத்தடுத்து இன்னும் ஏதாவது யுத்தங்கள் போர்கள் நடந்துச்சு அப்படின்னா இன்னும் பலர் ஷஹீதாகக்கூடிய நிலை ஏற்படுமானால் இந்த குர்ஆன் நாளை கியாம நாள் வரைக்கும் பின்னால் வரக்கூடிய சமுதாயத்துக்கு கிடைக்காம போயிடும். அதனால இதை நீங்க நூல் வடிவில தொகுத்து கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு ஒரு அபிப்பிராயத்தை போய் உமர் ரலியல்லாஹு அவங்க அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவங்களுக்கு சொல்றாங்க. ஹஸரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவங்க யோசனை நல்லா இருக்கு, ஆனா நபி அவர்கள் செய்யல. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹயாத்தோட இருந்த வரைக்கும் அது நூல் வடிவம் படுத்தல, ஒன்று திரட்டல, அப்படி இப்படி ஓதி காமிச்சாங்க. நபியுடைய உள்ளத்துல இருந்துச்சு. அதை கேட்ட சஹாபாக்கள் பதிவு செஞ்சாங்க. ஒரு குழு நபி அவர்கள் வச்சிருந்தாங்க. வஹியை எழுதக்கூடிய ஒரு 6-7 சஹாபாக்கள் இருந்தாங்க. அந்த சஹாபாக்கள்கிட்ட நபி அவர்கள் ஓதி காண்பிப்பாங்க, அவங்க அதை எழுதிக்குவாங்க, பாடம் பண்ணிக்குவாங்க, பிற மக்களுக்கு எடுத்து சொல்லுவாங்க. இப்படிதான் காலப்போக்கில் அது ஓடிக்கிட்டு இருந்துச்சு. இப்ப யுத்தங்களிலே ஷஹீதாக்கப்படுகின்றார்கள் குர்ஆனை மரணம் செய்திருக்கக்கூடிய ஹாஃபில்கள், சஹாபாக்கள். இப்ப அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவங்களுடைய உள்ளத்துல அல்லாஹ் போட்டான், இது ஒரு பித்அத் என்றாலும் கூட நபி அவர்கள் செய்யாத ஒரு வேலைதான். ஆனாலும் பின்னால் வரக்கூடிய சமுதாயத்துக்கு, கியாமத் நாள் வரை வரக்கூடிய சமுதாயத்துக்கு இந்த குர்ஆன் சென்றடைய வேண்டுமானால் அதை நூல் வடிவில தொகுக்கப்பட வேண்டும் அப்படின்னு அல்லாஹ் அவங்களுடைய உள்ளத்தையும் கொஞ்சம் விரிவாக்கினா, விசாலப்படுத்தினான், அவங்க உள்ளத்திலையும் போட்டான்.
இப்ப என்ன செய்வது, எப்படி திரட்டுவது? அப்ப அதற்கு அபூபக்கர் சித்திக் இல்லாதவங்கள்ட்ட உமர் இல்லாதவங்க நபியுடைய காலத்துல வஹியை எழுதின சில சஹாபாக்கள் இருக்கிறாங்க. அதுல குறிப்பிடத்தக்க நபர் ஸைத் இப்னு சாபித் இல்லாங்க, நல்ல இளைஞர், மனன சக்தி உடையவர். அவர் காத்திபுல் வஹி, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அல்லாஹ்விடத்திலிருந்து ஜிப்ரீல் ஸலாம் அவர்கள் மூலமாக வஹி அறிவிக்கப்படுமானால் அதை நபி அவர்கள் ஓதி காண்பிப்பாங்க. அந்த சஹாபி ஸைத் இப்னு சாபித் அவங்க உடனே அதை பதிவு பண்ணுவாங்க, எழுதி வைப்பாங்க. அப்ப அந்த சஹாபியை நம்ம கூப்பிடுவோம். அவங்கள்ட்ட சில சஹாபாக்கள் தொடர்புல இருக்கிறாங்க. அவங்கள தலைமையா வச்சு சில குழு அமைச்சோம்னா அவங்க ஒன்று திரட்டி கொடுப்பாங்க அப்படின்னு ஒரு யோசனை வந்துச்சு சஹாபாக்களுக்கு. இப்ப உமர்லானவங்களும் அபூபக்கர் சித்திக்லானவங்களும் ஸைத் ரலியல்லாஹு கூப்பிட்டு அனுப்புறாங்க. அந்த சஹாபி வந்தாங்க, தங்களுடைய அபிப்பிராயத்தை அமீருல் மோமினும் அதற்கு உமர்லானவங்களும் சொன்னாங்க. இதே கேள்வியை தான் ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அவங்களும் கேட்டாங்க. நபி செய்யாத ஒன்றை நம்ம எப்படி செய்யறது அப்படின்னு அவங்களுக்கும் அந்த கேள்வி வந்துச்சு. அப்ப சஹாபாக்கள் அந்த சஹாபிக்கு நபிகளுடைய காலத்தில் நடந்த நிகழ்வுகள், அதுக்கு பின்னால் நடந்த அந்த யமாமா யுத்தம், இந்த நிகழ்வுகள் எல்லாம் நமக்கு தெரியும். இதுல சஹாபாக்கள், காரிகள், குர்ராக்கள், ஹாஃபில்கள் ஷஹீதாக்கப்படுறாங்க. இந்த காலப்போக்குல இந்த குர்ஆன் நம்மை விட்டு போயிடும், இதை பாதுகாக்கணும் அப்படிங்கிற நிகழ்வு சொன்ன போது அப்ப ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அவர்களும் ஆமன்னா சலம், நான் ஏற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனாலும் இன்னைக்கு இருக்கிற மாதிரி நவீன வசதிகள்லாம் இல்லை. ஃபோன் அடிச்சு உடனே எனக்கு ஷேருக்குல அனுப்பு, எனக்கு வாட்ஸ்அப்ல அனுப்பு அப்படின்லாம் சேகரம் பண்ண முடியக்கூடிய காலமெல்லாம் இல்லை. இப்ப அந்த சஹாபி என்ன செஞ்சாங்க, எந்தெந்த சஹாபாக்களுடைய உள்ளத்திலே இந்த குர்ஆனுடைய வசனங்கள் என்னென்ன இருக்குதோ எல்லாத்துக்கும் ஒரு அறிவிப்பு செஞ்சாங்க. இது போல குர்ஆனை ஒன்று திரட்டக்கூடிய ஒரு பணியை, ஒரு மிகப்பெரிய பாரதூரமான ஒரு காரியத்தை செய்ய முடியாத அமீருல் மோமினின் கட்டளை இட்டிருக்கிறாங்க. அதனால எந்தெந்த சஹாபிக்கு, எந்தெந்த நபி தோழருக்கு என்னென்ன ஆயத்துக்கள், எந்தெந்த வசனங்கள் மனனம் இருக்கிறதோ, எந்த சூறாக்கள் மனனம் இருக்கிறதோ எல்லாம் என்கிட்ட கொண்டு வந்து எது எதுல எழுதி வச்சிருக்கீங்களோ அதெல்லாம் கொண்டு வந்து ஒப்படைங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அதே போல யார்கிட்ட இருக்கு, தூர நாடுகள்ல இருக்கிறாங்க, வெளிநாடுகள்ல இருக்கிறாங்கன்னா அதற்காக வேண்டிய பயணம் செஞ்சோம். அந்த ஆயத்துக்களை எல்லாம் திரட்டி ஒரு நூல் வடிவம் கொடுத்தது ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு. இதற்கு தூண்டுகோலாக இருந்தது அதற்கு உமர் ரலியல்லாஹு. அப்ப அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு காலத்துலதான் இந்த ஒட்டுமொத்த குர்ஆனும் நூல் வடிவிலே இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய பைண்டிங் செய்யப்பட்ட அழகான புத்தக வடிவிலே இருக்கக்கூடிய இந்த குர்ஆன் நபிகளுடைய காலத்துக்கு பிறகுதான் ஒன்று சேர்க்கப்பட்டு நூல் வடிவம் கொடுக்கப்பட்டுச்சு. இதை ஒன்று திரட்டிய ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அவங்க சொல்றாங்க, ஒரு மிகப்பெரிய பாரதூரமான ஒரு நிகழ்வை என்கிட்ட அமீர் முஃமினீன் ஒப்படைச்சாங்க.
அதை நான் எப்படி நிறைவேற்ற போறேன் சொன்னாங்க ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு. இங்க இருக்கக்கூடிய இந்த மலை குன்றை, இங்க இருக்கக்கூடிய இந்த மலையை கொஞ்சம் அப்படி பெயர்த்து வைங்கன்னு சொல்லியிருந்தா கூட நான் செஞ்சிருப்பேன். குர்ஆன் என்பது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு 23 ஆண்டு காலத்துல இறக்கப்பட்ட ஒரு குர்ஆன் வஹியாக வந்தது. அதை ஒன்று திரட்டுவதற்காக வேண்டி மிகப்பெரிய சிரமங்களை எடுத்து ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அவங்க தலைமையில பல குழுக்களை அமைச்சு யார் யார்கிட்ட என்னென்ன வசனங்கள் இருக்கிறதோ அதையெல்லாம் ஒத்து பார்த்து இது சரிதானா? ஏன்னா ஒவ்வொருத்தரும் சில நேரங்களில் கேட்கறது ஒண்ணா இருக்கும், சொன்னது ஒண்ணா இருக்கும், கேட்கறது ஒண்ணு, விளங்குறது ஒண்ணு. நிறைய இப்ப அரசியல் நிகழ்வுகள் பார்க்கிறோமா இல்லைங்களா? நான் அப்படி பேட்டியே கொடுக்கல, அதை திருச்சி செய்து போட்டுட்டாங்க அப்படின்னு சொல்றாங்களா இல்லைங்களா? இப்ப அந்த மாதிரி குர்ஆனுடைய வசனங்களை வேற யாராவது யகூதிகள், நசராக்கள், யூதர்கள் ஏதாவது குழப்பம் உண்டாக்க கூடும். அதனால ஸைத் இப்னு சாபித் கிடைச்சதெல்லாம் வாங்கிக்கல. அவங்க ஒரு குழு வச்சிருந்தாங்க. எல்லா சஹாபாக்களும் ஹாஃபில்களாக குர்ஆனை மனனம் செய்தவர்களாக நபியுடைய காலத்துல வஹியை எழுதிய சில சஹாபாக்கள் இருந்தாங்க. எல்லாரையும் ஒன்று சேர்த்து இந்த ஆயத்து இந்த நேரத்துல இறங்குனுச்சு, இது ஆயத்து தானா, இது ஆயத்து போல உள்ள எடை சருகலா, எல்லாத்தையும் ஆராய்ந்து அதை கவனித்து முழு வடிவம், நூல் வடிவம் கொடுத்து நபியுடைய காலத்துக்கு பின்னால இந்த நிகழ்வு ஏற்படுத்தப்பட்டுச்சு. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இன்னைக்கு அந்த குர்ஆன் நம்ம கிட்ட ஒப்படைக்கப்பட்டிருக்குது. இன்னைக்கு அந்த திருமறை குர்ஆன் அல்லாஹ் இந்த மாதத்தினுடைய மிகப்பெரிய ஒரு நிகழ்வாக சொல்லுகின்ற போது இந்த குர்ஆனை நாம் லைலத்துல் கத்ருடைய இரவிலே இந்த ரமலான்ல இறக்கி வச்சோங்கிறான் அல்லாஹ். ஒரு உயர்ந்த குர்ஆன் திருமறை நமக்கு வழிகாட்டியாக கொடுக்கப்பட்டிருக்குது. நீங்க நம்ம உள்ளத்துல எந்த அளவு இருக்குது, நம்முடைய வீடுகள்ல பரக்கத்துக்காக வச்சிருக்கோம், பள்ளிகள்ல அடுக்கி வைக்கப்பட்டிருக்கிற என்ன துவா செய்யும், அது எடுத்து போற ஆள் இல்லை. எனக்கு வழிகாட்டியா வந்தது, என்னை நேர்வழிப்படுத்துவதற்காக வேண்டி என்னுடைய ஹிதாயத்துக்கு கொடுக்கப்பட்ட குர்ஆன். இன்னைக்கு அதை எடுத்து பார்க்க ஓத எனக்கு நேரம் இல்லை. ஆனா உலகத்துடைய தேவைகளுக்கு 24 மணி நேரம் எனக்கு போதலை. ஆனா அந்த திருமறை குர்ஆன் எனக்கு வழிகாட்ட வந்தது, என்னை நேர் வழிப்படுத்துவதற்காக வந்தது, எனக்கு சொர்க்கத்துடைய வழியை காண்பிக்க வந்த திருமறை குர்ஆன் இன்னைக்கு அதை எடுத்து பார்ப்பதற்கு எனக்கு நேரம். பரக்கத்துக்காக வாங்கி வீட்டுல தங்கப்பட்டியில வச்சு பூட்டி வச்சிருக்கிறோம், பரக்கத்துக்காக வேண்டி பீரோல வச்சு பூட்டி வச்சிருக்கிறோம். அதே போல பள்ளிகள்ல வாங்கி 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 யாராச்சும் மௌத்தாயிட்டாங்கன்னா அவங்க பேர்ல வாங்கி வக்குஃப் செஞ்சுட்டோம். அவங்களை எங்க நன்மை போயிடும், வாங்கி வச்சுட்டா நன்மை போயிடுங்களா? ஓதணும், எடுத்து ஓதுகின்ற போதுதான் அதற்கு உண்டான நன்மை, அதுக்கு உண்டான பலன்கள் கிடைக்கும். இன்னைக்கு கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இன்று இருக்கக்கூடிய அரசு, இன்று இருக்கக்கூடிய பிஜேபியுடைய கவர்மெண்ட் என்ன செய்யுது? இஸ்லாத்திலிருந்து இந்த மக்களை எப்படியாவது வெளியில கொண்டு போகணுங்கிறதுக்காக வேண்டி பல விதமான நிர்பந்தங்களை கொண்டு வந்து போட்டுக்கிட்டு இருக்குது. அன்றிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் கியாம நாள் வரைக்கும் தொடரும். ஏன்னா அல்லாஹ் என்ன சொல்றான், இது என்னுடைய நூறுங்கிறான்.
இது என்னுடைய நூறு. வல்லாஹு முத்திம்மு நூரிஹி வலவ் கரிஹல் காஃபிரூன் வலவ் கரிஹல் முஷ்ரிகூன். அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான். காஃபிர்களும் முஷ்ரிக்களும் யாரா இருந்தாலும் சரி, அவன் என்ன நான்னாலும் சரி, ஆனா என்னுடைய இந்த ஒளியை, இந்த மார்க்கத்தை நான் கியாம நாள் வரைக்கும் இதை பூர்த்தி ஆக்காமல் விட மாட்டேன், அழிய விட மாட்டேங்கிறான் அல்லாஹ். அப்படியான ஒரு மார்க்கத்தில் இருக்கக்கூடிய நாம், அந்த மார்க்கத்தில் இருக்கக்கூடிய நமக்கு வழிகாட்டியாக அருளப்பட்ட குர்ஆன் இது அல்லாத மற்ற எல்லா நிகழ்வுகளும் நம்ம கையில இருக்குது, நம்முடைய உள்ளத்துல இருக்குது, நம்முடைய இல்லத்துல இருக்குது. ஆனா கண்ணியத்துக்குரியவர்களே, நமக்கு வழிகாட்டியாக வந்த அருள்மறை குர்ஆன் அது இறங்கிய இந்த மாதம் நெருங்கிய குர்ஆனோடு தொடர்புடைய மாதம். நேரம் கிடைக்கின்ற போது தெரிந்த வசனங்களை, தெரிந்த ஆயத்துகளை எடுத்து அதையாவது இன்ஷா அல்லாஹ் ஓதிக்கிட்டே இருங்க. ஏன்னா அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க இல்லைங்களா, இந்த மாதத்திலே ஒரு நஃபிலான இபாதத்துக்கு ஒரு நன்மை, ஒரு ஃபர்லுடைய அந்தஸ்து, ஒரு ஃபர்லை செஞ்சா 70 ஃபர்லுடைய அந்தஸ்துன்னாங்க. அவ்வளவு பெரிய நன்மைகளை அல்லாஹ் இந்த மாதத்துல கொட்டி கொண்டு இருக்கிறான் நம்ம மீது. அதை அடைவதற்கு உண்டான வழியை நாம் கண்டுபிடிக்க வேணும், அந்த வழிகளை பயன்படுத்த வேண்டும். எனவே கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, சகோதரர்களே, அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய இந்த நாட்களை, இந்த மாதங்களை நாம் ஒரு கன பொழுதும் வீணாக்கி விடாமல் அதிகம் அதிகம் நன்மைகளை தேடக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவர்களையும் பொருந்திக் கொள்வானாக. ஆமீன். வ ஆஃபிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.